வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஒரு விடுமுறைக்கு பிறகு சிறப்பான முறையில் நம்முடைய கல்லூரி ஆரம்பம் செய்யப்பட்டு, அல்லாஹு தாலா யாருடைய காலையில் பேசி கொண்டிருந்ததை போன்று அல்லாஹு தாலா யாரை ஆலிமாக வேண்டும் என்று அல்லாஹு தௌஃபீக் செய்திருக்கிறானோ, உதவி செய்திருக்கிறானோ, அப்படிப்பட்ட நபர்களாக அல்லாஹு தாலா நம்மை தேர்ந்தெடுத்து மீண்டும் கல்லூரிக்கு, எப்படி நாம் கல்லூரியை விட்டு சலாமத்தான முறையில் வீடுக்கு போனோமோ அதே போன்று சலாமத்தான முறையில் வீடு மதரசாவுக்கு திரும்பக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இதை போன்றே சலாமத்தான முறையிலே இரு கல்வியிலும் தேர்ச்சி பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று நம்முடைய கல்லூரிக்கு இந்த வருடம் புது மாணவர்களாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் முறையான முறையில் அட்டன் பண்ணி, பொதுவாக நாம் ஓதக்கூடிய காலத்தில் பார்த்துருக்குறோம், மதரசாவுக்கு வர்றதா இருந்தால் ஒரே அழுகையும் ஒப்பாரியுமா இருக்கும். வரக்கூடிய அந்த மாணவர்களை சமாளிக்கிறதுக்கே ஒரு பெரிய சக்தி வேணும். அப்படிலாம் இருக்கும். நாங்கள் பார்த்துருக்கோம், புரண்டு புரண்டு அழுகுவாங்க, முட்டி முட்டி அழுகுவாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹு தாலா கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா, இந்த மூன்று வருடமாக நான் பார்க்கிறேன், வரக்கூடிய புது மாணவர்கள் யாரும் இது போன்று அழுது நான் பார்த்ததில்லை. அல்லாஹு தாலா இது நமக்கு கொடுத்த கிஃப்ட். அதே போன்று அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்னைக்கு இருபதாம் தேதி நாம் அறிவிப்பு செய்தோம். மிக ஆர்வமாக, இன்னும் சொல்ல போனால் பெற்றோர்களை விட மாணவர்கள் ஆர்வமாக ஒரு ஆறு மாணவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு புதிதாக வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா. அல்லாஹு தாலா அவர்களுடைய வருகையை அல்லாஹ் சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய பெற்றோர்கள் எந்த நோக்கத்திற்காக, என்னுடைய பிள்ளை, நான் காலைல கூட சொல்லிட்டு இருந்தேன், நம்ம அத்தா அம்மா மேலே வச்சிருக்கிற பாசத்தை விட அவங்க நம்ம மேலே வச்சிருக்கிற பிரியமும் பாசம் தான் அதிகம். ஆனால் அதெல்லாம் தியாகம் செய்துவிட்டு நம்முடைய பிள்ளையை இங்கே கொண்டு வந்து சேர்க்கிறாங்கன்னா, என் பிள்ளை ஒழுக்கத்திலும் சரி, உலக கல்வியிலும் சரி, மார்க்க கல்வியிலும் சரி, உலகமே மெச்சுகிற அளவிற்கு, அல்லாஹ் ரசூலால் போற்றப்படுகிற அளவிற்கு ஒரு சிறந்தவராக வர வேண்டும் என்கிற அந்த நல்ல நோக்கத்தில் இந்த ஆறு பேரை சேர்த்திருக்கிறாங்க. அல்லாஹு தாலா அந்த நோக்கத்திற்கேற்ப அல்லாஹு தாலா சிறந்த ஆலிம்களாக உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. இதன் மூலமாக, அதாவது நம்ம இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடத்துல இருக்கிறோம்.
அல்லாஹு தஆலா நாம செய்யக்கூடிய இந்த துவாவில் அல்லாஹு தஆலா நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. நம்ம வீட்டில் என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்கிறதோ, என்னெல்லாம் சிரமங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் பனி போல எல்லாம் இல்லாமல் ஆக்கி அருள் புரிவானாக. அது மட்டும் இல்லாமல் இனி ஏதாவது கஷ்டம் வரும் என்றிருந்தால் அல்லாஹ் நம்ம மதரசாவில் நாம கையேந்தி அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய துவாவினால் அந்த வரக்கூடிய கஷ்டத்தை பலாவை அல்லாஹ் தடுத்தருள் புரிவானாக. அதனால இந்த ஆறு மாணவர்கள், நான் காலைல கூட உஸ்தாமார்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன், மாஷா அல்லாஹ் எவ்வளோ பிள்ளைங்க தெளிவாக இருக்கிறாங்க, நல்லா நம்ம அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். சில பேர் குரான் ஓத கொஞ்சம் திணறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பக்ரீத்துக்குள்ள நல்ல சரளமாக குரான் ஓதக்கூடியவர்களாக அவர்களை மாற்றணும், பாடங்களை நம்ம ஆரம்பிக்கணும். இன்ஷா அல்லாஹ் ஆலா உஸ்தாத் சொன்ன மாதிரி ஆங்கிலத்தையும் அரபியிலும் சரளமாக பேசக்கூடிய ஒரு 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 எழுச்சி மிக்கவர்களாக நம்முடைய மாணவர்களை உருவாக்கணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டோம். அந்த விதத்தில் இன்றைக்கு நம்முடைய கல்லூரிக்கு ஒரு சிறப்பான முறையில் எதிர்பாராத விதமாக அஜ்மல் மோலா அவங்க வருகை தந்திருக்கிறார்கள். அஜ்மல் மோலா அவங்கள பற்றி அஜ்மல் கான் ஹாரூனி ஹாரூனிஷா என்கிற மிகப்பெரிய ஒரு சூஃபியான ஒரு இறைநேசருடைய தொடர்புல சிறப்பான முறையில் ஒரு ஆலிம் அவர்களுடைய பக்குவம் பெற்று தொடர்ந்து திஜாரத்தில் இருந்தாலும் நம்முடைய அத்தாயி கல்வி குழுமத்தில் நம்முடைய ஆலா உஸ்தாதுக்கு ஒரு சகோதரராக ஒரு தூணாக இருந்து நம்முடைய அத்தாயி கல்வி குழுமத்துடைய கிளைகளில் அதிகமான கிளைகளை தொடங்க செய்து இன்றைக்கு வரைக்கும் அதை சிறப்பான முறையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா அஜ்மல் மோலாவுடைய அந்த மதரசால ஸ்டாஃப் ஆனா அது எல்லாருக்கும் சந்தோஷம் அப்படி ஆயிருச்சு முதல்வர்கள் உஸ்தாத்மார்களுக்கு மத்தியில. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன அப்படின்னா மணி அடிச்சா சம்பளம். ஏன்னா இன்னைக்கு பொருளாதார நெருக்கடிகள் இருக்கு. அப்ப அஜ்மல் மோலாவுக்கு கீழே இருக்கக்கூடிய மதரசாவில் நான் பணியாற்றணுமா, அதற்கு நான் தயார் என்று வருகிற அளவிற்கு அஜ்மல் மோலா அவர்கள் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லூரியையும் அவர்களுடைய இமை போல அவங்க பாதுகாக்கிறாங்க, போய் மோட்டிவேஷன் பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய முதல்வர் உஸ்தாத்மார்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறாங்க, அவர்களுக்கான பொருளாதார உதவிகளை செய்து இன்னும் அந்த கல்லூரி சிறப்பாக நடப்பதற்கு அவங்க ஒரு உறுதுணையாக இருக்காங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இன்னும் அவர்களுக்கு நல்ல பொருளாதாரத்திலே பரக்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கும் அவருடைய சகோதரர் முஜீப் மோலா அவர்களுக்கும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. எதிர்பாராதவங்க எப்பயுமே வருவாங்க மோலா. நான் பல்வேறு ஏன்னா இந்த தேனி டிஸ்ட்ரிக்டே அவங்களுக்கு சொந்தம் தான். ஒவ்வொரு தடவை வரும்போது ஒரு கமிட்மெண்ட்டோடு வருவாங்க. கார் இங்கே நிற்கும், டிரைவர் இங்கே தான் தங்குவாங்க. நான் மோலாவால் வர முடியாத ஒரு சூழல். ஆனால் அல்லாவோட கிருபை இன்னைக்கு நம்ம எதிர்பார் எதிர்பார்ப்போம். இன்னைக்கு எதிர்பார்க்காம அவங்களே ஃபோன் பண்ணி நம்ம கல்லூரிக்கு நான் வர்றேன் மோலா அப்படின்னு சொல்லி ஒரு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வர்றது மட்டும் இல்லாமல் சையது நூரி ஸ்டோருடைய மேனேஜிங் டைரக்டராக இருக்கக்கூடிய அதனுடைய இதுவாக இருக்கக்கூடிய உரிமையாளராக இருக்கக்கூடிய உபைதுல்லா அவர்களையும் அழைத்துட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய மச்சான். அந்த மாதிரி ரொம்ப சீதேவி ரொம்ப ஒரு ஷரியத்து விஷயத்தில் ரொம்ப பேணுதலானவங்க, அவங்களையும் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா இந்த வருகையை நமக்கு புரோஜனமானதாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. மாஷா அல்லாஹ். இந்த ஆரம்பமாக நம்முடைய கல்லூரியினுடைய மாணவர் மற்றும் பேராசிரியர் அப்படிதான் சொல்லணும் தாஹிர் ஆப்சா அவர்களை ஆலா உஸ்தாது அவர் நம்மள்கிட்ட ஒப்படைக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, தாஹிர் அவர் வந்து அவர் மாணவர் இல்லை, முழு நேர உஸ்தாதா நீங்கள் அவர்களை வச்சிருக்கணும், எவ்வளோ சீக்கிரம் அவரை முடிக்க வச்சு நம்ம பட்டம் கொடுக்கமோ அவருக்கு நம்ம பட்டம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் அமிச்சாங்க. இருந்தாலும் தாஹிர் ஹாஃப்ஸாவுக்கு உஸ்தாத் நான் முழு நேர உஸ்தாதா இல்லை, நான் மாணவராகவும் இருப்பேன், என்றைக்கும் நான் மாணவர் தான், அதே நேரத்தில் என்னால் முடிந்த ஆசிரிய பணியும் உங்கள் கல்லூரியிலே செய்வேன் என்கிற அடிப்படையில் சேர்ந்து மாஷா அல்லாஹ் அற்புதமான ஒரு எழுச்சி மிக்க ஒரு ஆன்மீக உரையை நம்மிடத்தில் நிகழ்த்தினார்கள். அல்லாஹு தாலா அவருடைய அந்த சொன்ன விஷயங்களை நம் வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. தற்போது நம்மிடத்தில்
இரண்டு பேருடைய அந்த அற்புதமான அல்லாஹ் வெளியாக்கிய சொற்பொழிவிலே நமக்கு கிடைத்த செய்தி, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது, நம் வாழ்க்கையிலே சொல்லாலோ செயலிலும் நம்முடைய எண்ணத்திலிருந்து கூட பொய்யை நீக்கிவிட வேண்டும் என்கிற இரண்டு செய்தி அல்லாஹு தஆலா நமக்கு நம்முடைய காதுகளுக்கு அல்லாஹு தஆலா செவிசால வைத்திருக்கிறான். அதை உயிர் மூச்சிருக்கிற வரைக்கும் பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு அற்புதமான வாய்ப்பை அல்லாஹு தஆலா அமைத்து கொடுத்திருக்கிறான். வரக்கூடிய காலங்களில் இன்னும் சிறப்பான முறையில் நம்ம கல்வியை கற்றுக்கொண்டு நம்முடைய எல்லா திறமைகளையும் நம்ம வளர்த்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு மல்டி டேலண்ட் பர்சனாக, ஒரு மல்டி டேலண்ட் உலகத்தை வழி நடத்தக்கூடிய தலை சிறந்த ஆலிம்களாக அல்லாஹு தஆலா நம்ம ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக நம்ம முயற்சி செய்யணும், அதற்காக நம்ம உழைக்கணும். உஸ்தாதுமார்களுடைய வழிகாட்டுதலை என்ன செய்யணும், நம்ம எடுத்து நடக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஒரு உஸ்தாது திட்டினாலோ நம்ம கோச்சிக்க கூடாது. என்ன நம்ம நல்ல உருவாகி வரணும். அதுதான் ஒவ்வொரு ஆசிரியருடைய எதிர்பார்ப்பு. காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாயிஸ் உஸ்தாத் வர்றாங்க, நம்ம எந்த அளவுக்கு இஹ்லாஸாக இருக்கோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். உண்மையாக சொல்ல போனால் ஏழு வருஷம் மோலா சொன்னாங்க, உண்மையாகவே அதை நினச்சி பார்த்தாலே எனக்கு பயங்கரமாக இருக்குது. நாற்பது நாள் கொரோனாவில் நான் இங்கே இருந்தேன், இந்த மதரசால தனியாக இருந்தேன். நான் மட்டும் என்னுடைய மனைவியும் இருந்தேன். எனக்கு வந்து அப்போது குழந்தை அப்போ தான் பிறந்து ஒரு ஆறு ஏழு மாதம் தான் ஆச்சு. ஊருக்கு போகலை, பக்ரீத்தில் தான் இங்கே தான் இருக்கிறோம். நாற்பது நாள் ஃபுல்லாக உஸ்தாத் சொல்லிட்டாங்க, நாற்பது நாள் நீங்கள் மதரசா விட்டு போகக்கூடாது. அதற்கு முன்னாடி அந்த டைமில் வந்து கொரோனாவுடைய டைமில் பதினஞ்சு நாள் நான் மட்டும் தனியாகவே இங்கே இருந்தேன். அல்லாஹ்வுடைய அந்த உதவி, அந்த நம்ம இருந்தோம். அந்த மதரசாவை எப்படியாவது இவ்வளோ அழகான கட்டமைப்பு அல்லாஹ் ஒரு பெரிய சொர்க்கம் மாதிரி கொடுத்துருக்கிறான், இது எப்படியாவது கட்டி காப்பாற்றணும், அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இது புரோஜனமான முறையில் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு அழகான கேம்பஸ் அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கான, அதை கட்டி காப்பாற்றணுன்றதுனால தான் நம்ம இரவு இரவு பகல் பார்க்காம எல்லா நிலையிலையும் இந்த மதரசாவுக்காக நம்ம செயல்படக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கான். இல்லை அற்புதமான வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ். அத்தாயி கல்வி குழுமத்திலையும் தமிழக அரபு கல்லூரியிலையும் சிறந்த கல்லூரியாக ஆலா உஸ்தாதுட்ட துவா பெறக்கூடிய
சமுதாயமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு கல்வியாக இருக்கட்டும், ஒழுக்கமாக இருக்கட்டும், உலக கல்வியாக எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக வர்ற அளவுக்கு நீங்கள் தயாராகணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த வருஷம் அகாடமியில் ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம் போட்டார் முஃபீஸ் அத்தாய் அவர்கள். ஆறுநூறுக்கு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு மார்க் ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம், நானூற்றி அறுபத்தி நாலு மார்க் ஐநூறுக்கு டென்த்தில், இன்னொரு மாணவர் நானூற்றி பத்தொம்போது மார்க்கு, அதே மாதிரி லெவன்த்தில் ஐநூற்றி நாலு மார்க்கு. மாஷா அல்லாஹ், ஒரு பெரிய அற்புதமான வாய்ப்பு. பக்கத்தில் ஸ்கூல் பக்கத்திலே இருக்குது, எந்த கேம்பஸுக்கும் அமையாத ஒரு பெரிய கிஃப்ட்டு. அதனால் ரெண்டுலேயுமே ஜொலிக்கக்கூடிய எல்லா வழிவகைகளும் இங்கே அல்லாஹ் அமைச்சு கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் தஆலா இந்த நிஅமத்தை உணர்ந்து அதை பயன்படுத்தி நாமும் நம்முடைய குடும்பமும் இந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான முறையிலே வழிநடத்தக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த அஜ்மல் மௌலா அவர்களுக்கும் உபைதுல்லா அண்ணன் அவர்களுக்கும் அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல பொருளாதாரத்தை அல்லாஹு தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. அவருடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹு தஆலா நிறைவேற்றி அருள் புரிவானாக. இன்னும் அவர்கள் வாழ்கிற அந்த உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நிறைய இந்த தீனுடைய சேவைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து இம்மையிலும் கபரிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய மேலான ரில்வானும் மினல்லாஹி அக்பர், உலகத்திலேயே மிகப்பெரியது அல்லாஹ்வின் பொருத்தம் மட்டும்தான் என்கிற அந்த பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அவர்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா.